பால் சேம்பு அப்படிங்கிற ஒரு காயில் இன்றைக்கி 65 பண்ண போகிறேன் நான். வழக்கமாக வந்து பன்னீர் வந்து நம்ம 65 பண்ணி சாப்பிட்டோம்னா என்ன டேஸ்ட்டு வருதோ அதுக்கு அப்படியே ஈக்குவலன் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. பெரும்பாலும் இது வந்து மலை பிரதேசங்களில் தான் வந்து நிறைய இந்த காய் பிடிச்சிருக்கும். இந்த தண்ணி போகிற வழியிலலாம் பார்த்திங்கன்னா இந்த காய் நிறையவே காய்ச்சிருக்கும். இப்போ பாருங்கள், இதோட இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இதுக்கு கீழே நிறைய காய்கள் பிடிச்சிருக்கோம். நம்ம எப்படி வந்து இந்த சேப்பங்கிழங்கு நம்ம எப்படி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அதை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் அந்த வகையை சேர்ந்தது தான். டேஸ்ட்டு வந்து அதை விட இது ரொம்ப கூடுதல் சுவையாகவே இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஒரு 3 கிழங்கு அளவுக்கு எடுத்து இதை எப்படி 65 போடுறதுன்னு பார்க்குறேன் பாருங்கள். இதில் வந்து ஒரு 3 கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை ஒரே ஒரு விசில் கொடுத்துட்டு விசில் வந்ததுக்கப்புறமா தனியாக ஒரு 10 நிமிஷம் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா ஈரத்தோடு அது நம்ம உரிக்கும் போது அந்த வழவழப்பு தன்மை அதிகமாகவே இருக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பீல் பண்ணிங்கன்னா அந்த ஸ்கின் எல்லாமே வந்துடும். இப்போ இதை க்யூப் க்யூபாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னுமே கூட கொஞ்சம் சின்னதாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அதில் உப்பு காரம் இது எல்லாமே ஊறி இருக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன மசாலா போடலான்றது பார்க்கலாம் பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, வழக்கம் போல் வந்து வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன், 1/4 டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் பெருங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இது எல்லாம் கலந்து இந்த மசாலா இந்த காயோடு கலந்து லைட்டாக தண்ணி தெளித்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டு கலந்து வச்ச இந்த பால் சேம்பு 65 நம்ம போட போகிறோம் இல்லையா, அது எல்லாமே போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் போட்டதுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. முதல்ல நீங்கள் திருப்பிட்டீங்க அப்படின்னா அந்த மசாலாலாம் கரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கு அப்புறமா நான் அதை திருப்பி போடுறேன் பாருங்கள். இப்போ நல்லா அந்த மொறு மொறுன்னு அந்த சவுண்டே பார்த்திங்கன்னா கடை கடன்னு ஒரு சவுண்டு வரும். அதை எடுத்து பசங்க சாப்பிட மாட்டேன்ற குழந்தைங்க கூட வந்து இது ஒரு ஸ்டார்டடாக பண்ணி கொடுத்தோம்னா செமையாக சாப்பிடுவாங்க. சேப்பங்கிழங்கு பிடிக்காதவங்க அதோட வகையை சேர்ந்த இந்த பால் சேம்பு 65 வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். பன்னீருக்கு என்ன டேஸ்ட் இருக்கோ அதை விட ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.